டேய்
நியம சௌகரியமா போச்சு.
பாத்தியா அவனை நான் கொள்ளிலே குத்திட்டு பாருடா.
நீங்க கேட்டு கேட்டுக்கா போய் கொள்ளையில போறான்.
ஏய் கொள்ளை இல்லடா, கொள்ளை.
நியம சௌகரியம் ஆ கட்டி வச்சிருந்த மாட்டை அவுத்து விட்டு மாதிரி போய் போய் எவனா மேய்க்கணும்.
இந்த பார், ஏன்டா நடவும் ஆட்டக்கார தாங்க முடியல. டேய் என்ன தொட்டு தாலி கட்டினா பாத்தியா புருஷன், அந்த கை சாடியே போய் சேர்த்துட்டான்.
போயிட்டாப்ல.
டேய்
தொடாம கட்டினவும் பழுப்பு.
அவனே ஐயா ஐயா சரி அந்த. டேய் அவனே என்னை விட்டு போயிட்டான், அவனே நான் கொலை பண்ணிட்டேன்.
ஏய்
அவன் கட்டின தாலி என் கழுத்துல இருக்கலாமா?
ஆஹா,
இந்த தாலி பண்ற வேலை இருக்குது பாடுற பையன். நின்னு குத்துது, உக்காந்தா குத்துது, குனிஞ்சா குத்துது, நிமிந்தா குத்துது, ஒரு கிழுத்தா குத்துது.
அது கட்டுறதே குத்தத்துக்கு தானே.
தொடப்ப கட்டிலே அடிப்பேன். டேய் இந்த தாலி நான் கழட்டி தரேன், இல்ல அடுத்த மாட்டாட்டி.
என் தத்தையா உண்மை முன்னாடி கைத்துல மாட்டேன்னு வச்சுக்கோ, என் முன்னாடி உண்மை தேடி தான் போடுவான்.
என்னங்க
ஒருத்த சொல்ல உனக்கு கோக்குத்தா
என்னங்க போடா உள்ள போடா.
என்ன போகறா?
என்னங்க எனக்கு உடம்புல ரொம்ப டயர்டா இருக்குது.
போகறா? அப்படியா?
எனக்கு உடம்புல அப்படியே அடிச்சு போடுற மாதிரி இருக்குதுங்க.
அப்படியா?
ஒரு வேலை செய்ய முடியல, ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டேங்குது. என் வைத்தியசெல்லாம் கோட்டின் கிரிப் தான். ஐயா ஏன் என்ன கிடக்குறேன்? அப்புறம் பிபி ஏறுமே ஏறாது.
சொல்லு செல்லம்,
இருங்க சொல்ல விட்டேன்.
சொல்.
அதனால சொல்ல விட்டா தானே அசல்.
அதனால நான் முக்கா சொல்லு செல்லம்.
அதனால என்ன சொல்றேன்னா, நம்ம லாங் ட்ரிப் போயிட்டு வரலாமா? கரண்ட்ல கையை செத்துட்டேன். என்னை பால் காலுக்கு ஏன்டா ப்ரிப்பேர் ஆயிருங்க?
செல்ல, உனக்காக ஆடிக்கார் தயாராக இருக்கின்றது.
நோ, ஆடிக்காரில் நான் வரமாட்டேன். நோ சனி நோனா நான் வேண்டாம். ஆடிக்காரில் வேணாம்.
ஏ
ஓனர் கிட்ட 1.5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி அட்வான்ஸ் வாங்கி உங்களுக்காக நான் புல்லட் வண்டி வாங்கி கொடுத்தேன் பாத்தீங்களா?
Royal Enfield.
Royal Enfield.
ஆமா,
நான் பாத்ரூம் போய் அப்படியே ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு தலையை சிக்கு வச்சு லூஸ் ஏற விட்டுக்கணும்.
குளிச்சுட்டு
நான் டைட்டா லெகின்ஸ் போட்டுக்கணும், அதுக்கு மேட்சா டாப் போட்டுக்கணும். நான் சாலு போடாம அப்படியே அந்த புல்லட்ல ரெண்டு பக்கம் காலை போட்டுக்கணும்.
காலை போட்டுக்கின்னு
அந்த புல்லட் வண்டியில உன் தொப்பியை நான் புடிச்சுக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் புடி புடி
ரெம்ப இறுக்கி பிடிக்காத, சாணி வெளியே வந்துட்டு போகுது.
நான் போனோம்னா அப்படி இருக்கும்.
அப்படியா?
புண்ணு போனீங்கன்னா எதிர லாரிக்காரன் வந்து ஏசி.
தனி
போய் சேட்டம் விடுறா.
எனது ஆசை நிறைவேற்றி விட்டாய்.
ஆசைதான் நிறைவேற்றி வச்சுக்கிறேன்.
எனக்கு ஒரு ஆசைடா. எனக்கு என் நாட்டோட தலையெழுத்து உன்னிடத்தில் இருக்க கண்ணு அதை நான் பார்க்கணும், அவ்வளவுதான்.
என்ன சொல்லு? அவ்வளவுதானே. என் பேர்ல இருந்தாலும் அது உன் பேர்ல இருந்தாலும் அது என்கிட்ட இருக்கிறதோட
என் கண்ணால பார்த்துட்டு நான் அதை உங்கள்கிட்ட கொடுத்தேன்.
ஐயோ ஐயோ, எங்க நானா எங்கடா பாலத்துல சேர்த்து போறேன்டா பாருங்களா.
ஏன் உன்னோட அந்த பள்ளத்துல நான்
எனக்கு மூடாகட்டும், அது விடு.
ஏய், நாடு நகர்ல கழிப்பட்டுருல, அத பார்க்க ஆசைப்படுறாரு.
ஆமா, குத்துரு குத்துரு குத்துரு.
அதனால அத காட்டணும்ல.
ஆ,
என்னங்க நீங்க கண்ணை மூடுங்க.
கண்ணை மூடணுமா?
ஆமா, கை
ஏன்
அந்த உயிர் பார்த்தா உனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
நீட்டுங்க,
அப்படியா? கண்ணை மூடிட்ட, கை நீட்டிட்ட.
கை நீட்டுங்க. அத்தா, ஜாங்கிரி, பூந்தி, லட்டு, ஜிலேபி, பொம்மால இட்லி குண்டா, நீயும் போய் சேர்றா.
கட்டின கணவனையும் ஓசிட்டா, சைடில் வச்சிருந்த ஆளையும் ஓசிட்டா.
என்னடி
இனிமே அவளை கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. வேணாமோ 5 ரூபா கொடு, 5 ரூபா தரேன், 5 ரூபா ரேட் தெரியுங்களா?
அவன் வரானுங்க, அவன் அவன் கைக்கு பேராத மாதிரி பேராருங்க. வயிற்றுல இருக்க மாதிரி இருக்காதா?
5 ரூபாவா?
பொம்பளையாவே மதிக்க மாட்டேங்கிறானுங்க.
நைனா நீ காசே வேணாம், சும்மாவா.
டேய், நான் கோடி கணக்கு சொத்துக்கு அதிபதி. அப்படி இருக்கும் பொழுது 5க்கும் 10க்கும் போற ஜாஸ்தி நினைச்சு இருக்கிறியா?
ஆ ஆ,
டேய், என்னை தொட்டு தாலி கட்டணும் போய் சேர்ந்துட்டான், என்னை வச்சிருந்தவன் போய் சேர்ந்துட்டான்.
போட்டாப்ல போட்டாப்ல.
இந்த அம்மா நான் வயிற்றுக்கு கஞ்சி இல்லாம கூட இருப்பேன்.
ஆனா குஞ்சு
ஏய், வயிற்றுக்கு கஞ்சி இல்லாம இருப்பேன். ஆனா மெது மெதுன்னு தலை சாஞ்சி படுக்க ஒரு ஆம்பளையோட நெஞ்சு வேணும்.
எந்த ஆம்பளை நெஞ்சு வேணும் பாரு.
இந்த பார், இந்த கத்தி அப்படி நீட்டினே வருவேன். இந்த கத்தி எங்க போய் நிக்குதோ அவங்க தாண்டா எனக்கு ஏத்தவர்.
ஃபர்ஸ்ட் உன்தான் ஃபர்ஸ்ட் டோக்கன் வா. ஃபர்ஸ்ட் டோக்கன் உன்தான் ஏத்தாப்பா.
என்னடா குரலு?
ஐயோ, ரெண்டு குழம்பு.
ஐயா!